ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் கொழுக்கட்டையை தண்ணியில் போட்டு கொழ கொழன்னு அவிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கேன். இந்த நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் போல் தூளுப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் நல்லா சூடான தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். மாவை இந்த மாதிரி பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்படுற ஷேப்பில் நீங்கள் உருட்டிக்கலாம். நான் கொஞ்சம் நீல வாக்கில் உருட்டியிருக்கேன். அடுத்து உருண்டைகளாகவும் உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் தண்ணிக்குள்ளே போட்டு கொல கொலன்னு அவிக்காமல் ஸ்டீமரில் தண்ணி வச்சு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவிச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இனிப்புக்கு வெல்லம் வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. அது லேசாக கொதி வந்து கரையவும் இந்த மாதிரி வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் நாம் அவிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு தூளுப்பு போட்டு கொஞ்சம் கொதி வரவும் நான் மூணு பெரிய தேங்காய் சில்ல பால் எடுத்திருந்தேன். முத கட்டியாக எடுத்துக்கிட்டேன். அடுத்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்திருந்தேன். அதில் ரெண்டாவதாக எடுத்த பாலை ஒரு கப் ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் கொதிக்கட்டும், கண்டிப்பாக தெரியாது. அதனால தான் ரெண்டாவது பாலை முத ஊற்றுறோம். இதெல்லாம் நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வரவும் நம்ம கெட்டியாக எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது ரொம்ப நேரம் வச்சா தெரிஞ்சிடும். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் சுக்குத்தூள் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். இன்னொன்று நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரெண்டாவது எடுத்த பால்னாலும் சரி மொதல் எடுத்த பால்னாலும் சரி, ரெண்டும் ஒரு சின்ன கப்புக்கு ஒரு ஒரு கப் ஊற்றுனா போதும். பாகுலேயும் ரொம்ப தண்ணி ஊற்றி காய்ச்ச வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.